வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். Drarchuna எம்பியை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு. மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை இடைநிறுத்தினால் அது சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை தடுப்பதற்காக போலீஸ் நிலையங்களில் விசேட அதிரடிப்படையினர்.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள்.
அரசாங்கத்தின் முக்கியமான திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவி வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்திற்கான உப தலைவர் மார்டின் ரேசர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் உலக வங்கி பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. கல்வி, எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வடக்கு அபிவிருத்தி ஆகியவற்றில் புதிய திட்டங்களுக்கு உதவி வழங்குவது குறித்து இதன்போது கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. உலக வங்கி இலங்கைக்கு வழங்குவதற்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ள கடனுதவியை உரிய சமயத்தில் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்திற்கான உப தலைவர் மார்டின் உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த கால அரசுகள் கட்சி சார்ந்த அரசியலை முன்னெடுத்தது போன்று தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசும் செயற்படுவதை அவதானிக்க முடிகின்றது. இது ஆரோக்கியமான விடயம் அல்ல என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா chanakkiyan தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபையின் புறநகர் பகுதியில் வறிய நிலையிலுள்ள மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
இந்த புதிய அரசாங்கம் ஒரு அரசியல் அமைப்பினுடைய புதிய அரசியலமைப்பு உருவாக்கும் பணிகளை நடத்தி நடத்துவதை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. தாங்கள் புதிய ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வருவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எவ்வாறாக அந்த அரசியலமைப்பு அமையும் என்று சில அறிகுறிகள் சொல்லியிருந்தாலும் கூட, அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் பதினெட்டு காலப்பகுதியிலே வரைவு செய்த தாங்களும் இணங்கிய அந்த அரசியலமைப்பினுடைய புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதாக அந்த பணிகளை முன்னெடுக்கிறதாக ஜனாதிபதி சொல்லியிருந்தாலும் கூட, தற்பொழுது அவங்களுடைய என்ன நிலையிலே மனநிலையிலே இருக்கிறார்கள் என்றது கூட தெரியாது. அந்த வகையிலே மத்திய குழுவிலே ஒரு தீர்மானம் எடுத்து நாங்கள் அரசாங்கத்துக்கு பாரிய அழுத்தங்களை கொடுக்கிறதுக்கு, அதாவது புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரும் பணியை வேகப்படுத்தி துரிதப்படுத்தி அதை செய்ய வேண்டும் என்றதும், அதே போல அந்த அரசியல் அமைப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்றதை பற்றி பல செயல்பாடுகளை தமிழரசு கட்சி கடந்த எழுபத்தி நாலு வருடங்களாக எழுபத்தைந்து வருடங்களாக முன்னெடுத்திருக்கு. அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு தெரியும், வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் நடைபெறாமல் இருக்கின்றது. உண்மையிலே அரச ஊழியர்களாக இருந்த பலர் பல கஷ்டங்களை முகம் கொடுத்தார்கள். என்றால் சம்பளம் இல்லாமல் ஒரு சில மாதங்கள் நோபேயிலே இருந்து சம்பளம் இல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு சூழல். அதனைத் தொடர்ந்து தாங்கள் வேட்பாளர் என்ற அடிப்படையிலே சில அந்த அந்த பிரதேசத்திலே வேலை செய்ய முடியாமல் பக்கத்து, அதாவது உதாரணமாக தாங்கள் தங்களுடைய அந்த தாங்கள் கடமை புரியும் பிரதேச செயலகமோ இல்லாட்டி கல்வி வலயமோ இல்லாட்டி மாவட்டத்தை தாண்டி வெளி மாவட்டங்களிலே வெளி வலயங்களிலே வெளி பிரதேசங்களிலே வேலை செய்ய வேண்டியது போன்று பல கஷ்டங்களை முகம் கொடுத்திருந்தார். இவ்வாறானவர்களுக்கு நாங்கள் ஒரு முன்னுரிமை வழங்கி ஆக வேண்டும் என்றது ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சி ஒரு ஆரோக்கியமான பாதையிலே செல்கின்றது.
இனவாதம், மதவாதம், மொழிவாதம் மற்றும் பிரதேசவாதம் ஆகியவற்றால் நாடு அசுத்தமாக்கப்பட்டுள்ளது. சுத்தமான நாட்டை உருவாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமாயின் அதை ஆதரிக்க நாம் தயாராக இருக்கிறோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற cleansrilanka செயற்திட்டம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
தூய்மையான விடயங்களை நாங்கள் ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். அந்த வகையில் ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, கையூட்டு இல்லாத, திருட்டு இல்லாத, வீண் விரயம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவது என்பதை சகலரும் விரும்புவார்கள் என்று நான் நம்புகின்றேன். கடந்த காலத்தில் பல குற்றச் செயல்கள் நடைபெற்றிருக்கின்றன. குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் நிறைய காணப்படுகின்றன. எனவே பாரிய குற்றங்களை செய்துவிட்டு அவர்கள் கௌரவர்களாக உலா வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த விடயமும் இந்த cleansrilanka என்கின்ற விடயத்திற்குள் உள்வாங்கப்பட வேண்டும். அடுத்த விடயமாக சொல்ல போனால், இந்த cleansrilanka என்று சொல்லப்படுகின்ற போது எங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் பல புத்திஜீவிகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். பலர் இந்த நாட்டை விட்டு வெளியே ஓடியிருக்கின்றார்கள். இந்த நாடு ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவாக இருந்திருந்தால் புத்திஜீவிகள் இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய அவசியம் வந்திருக்காது. புத்திஜீவிகள் அழிக்கப்படுகின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்கின்றது. ஆகவே இனவாதம், மதவாதம், மொழிவாதம், பிரதேசவாதம் என்று பல கூறுகளால் நமது நாடு அசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கூறுகளை வைத்துக் கொண்டுதான் ஆட்சியாளர்கள் தேர்தலில் பிரச்சாரங்களை செய்கின்ற விடயங்களும் காணப்படுகின்றன. ஆனால் கடந்த காலத்தில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது இவ்வாறான அடிப்படை வாதங்கள் செல்லுபடியற்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. எனவே இதனை பயன்படுத்தி நீங்கள் ஒரு சுத்தமான நாட்டினை உருவாக்க வழிகிட்டால் நாங்கள் சுத்தமான வீட்டை விரும்புகின்ற கட்சிக்காரர்கள் என்ற வகையில் அதனை நாங்கள் ஆதரிக்க தயாராக இருக்கின்றோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனுராதபுர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு இது தொடர்பாக அனுராதபுரம் போலீசார் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தனர். இதனை அடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் அனுராதபுரம் போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
දැන් මොකද ඔබතුමාට මොකද වෙන්න ඕනේ? පාර්ලිමේන්තුව යනකොට ඔයා දෙන්න පාරේ නවත්තලා කරන වැඩ බලන්න.
ඔබතුමා පාර්ලිමේන්තුවටද යන්නේ නේද?
ඔව් දැන් කොහෙද ඔයාගේ ගෙදරද යන්නේ මේ පාරේ?
අපි දන්නේ නැහැ, ඒක දන්නේ නැහැ ඉතින් ඔබතුමා.
මෝඩයා වගේ කතා කරන්නේ ඔයාගේ ගෙදරද යන්නේ මේ පාරේ? යාපනයේ ඉඳන් යන ගමන් මේ පාර්ලිමේන්තුවට.
ඔබ හොඳයි හොඳයි හොඳයි.
මම මේක අනිවාර්යෙන් දානවා. දැන් ලැජ්ජාවේ බෑ මේ ඕගොල්ලෝ වගේ ඔෆිසර්ස්ලා දෙන්නේ තුන් දෙනෙක් ඉඳගෙන තමයි ඔය යරා වැඩ කරන්නේ.
ඒක තමයි. ඔව් ඔව්. ඔය ඔබතුමා හැමතැනම ප්‍රශ්න දාගන්නවා කියන ප්‍රශ්න.
පාරේ මේ නිකන් මිනිස්සු නිකන් මිනිස්සුව නවත්තලා මිනිස්සුන්ගේ සල්ලි ගන්න ඔයාලා දෙන්නා වගේ කට්ටිය තමයි.
එහෙමද?
එතකොට පොලිසියේ සම්පූර්ණ නම නැති වෙනවා.
ඔව් ඒක තමයි.
අපේ තාත්තත් පොලිසියේ. හරිද?
දැන් මෙහෙම මේ V I P light දාන යන එක ඔබතුමාට විතරක් නීතියක්.
දැන් මේ මගුල් පාස් එක දීලා තියෙන ඔබතුමාට මේකව තේරෙන්නේ නැත්තම්, මේ මගුල තේරෙන්නේ නැත්තම් මොකද?
ඕක ඕක ඔය ෆොටෝකොපියක් තියෙන්නේ. ඔය ෆොටෝකොපියක් ඕකේ.
යකෝ උඹට මං සිංහලෙන් කිව්වොත් තේරෙන්නේ නැත්තම් මේ කොහොම මොනවද ලියලා තියෙන්නේ මේක?
ඈ මේක සර් ෆොටෝකොපියක් තියෙන්නේ මේ.
මේක මේක ෆොටෝකොපියල්ලු පොඩේ පොඩේ ඉන්න මම මේක පාර්ලිමේන්තුවේ ගහනවා මම.
ඕකේ. ඔව් ෆොටෝකොපියක් තියෙන්නේ.
නෑ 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 නෑ.
නෑ ගහන්න. හා ගහන්න.
යකා ඔයාලා වගේ යකෙක් ඕ ලෙවලුත් අරගෙන සාජන්ලා වෙලා ඔව් ඔව් ඔයාලා ක්වොලිෆිකේෂන් පඟුලත් නෑ.
ඔව් ඔව්.
මේක මේක තියෙන්නේ මේ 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 පුද්ගලයා කියනවා මේක පාර්ලිමේන්තුවේ සෙක්‍රටරි අත්සන් කරපු පාස් එක. මේ මෝඩයා මෝඩයා කියලා කියන්නේ මං ඔයාලට.
පාස් එක ඕක ෆොටෝ ෆොටෝකොපියක් තියෙන්නේ.
මේ මෝඩයා කියන්නේ හරි.
හරි. කතා කරන් ඉගෙන ගන්න සර්.
சட்ட ரீதியாக வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பலவந்தமான முறையில் இடைநிறுத்தினால் சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும் என சபை முதல்வரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் கல்முனை நீலாவணை பகுதியில் புதிதாக மதுபான நிலையங்களை திறப்பதற்கு எடுத்துள்ள நடவடிக்கைகளுக்கு அப்பிரதேச மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். கடந்த அரசாங்கம் வழங்கிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வதாக அனுர அரசாங்கம் கூறியது. ஆனால் இதுவரை அதற்கான நடவடிக்கைகள் ஏதும் எடுக்கப்படவில்லை என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த சபை முதல்வர், தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான எமது அரசாங்கம் புதிதாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் ஏதும் விநியோகிக்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட மதுபான சாலை பத்திரங்கள் குறித்து பாராளுமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு கன்சாட்டில் பதியப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரம் சட்ட ரீதியில் வழங்கப்பட்டதை தொடர்ந்து அது சட்ட ரீதியான ஆவணமாக கருதப்படும். அரசியல் ரீதியில் விருப்பமில்லாவிடினும் அதனை ரத்து செய்வது சட்ட செயற்பாடாகும். அரசாங்கத்துக்கு பலவந்தமான முறையில் ரத்து செய்ய முடியாது. இருப்பினும் நிர்வாக கட்டமைப்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். இவ்வாறான பழைய குப்பை மேடுகளை கிளீன் செய்யவே அரசு முயற்சி செய்யும் என சபை முதல்வரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த மூன்று மாதத்துக்கு முன் அந்த நீலாவணையிலே அந்த மதுபான சாலை திறக்கப்பட்டிருந்தது. மக்களின் ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக, மக்கள் எதிர்ப்பு செய்ததன் காரணமாக அது மூடப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அதனை திறப்பதற்காக அந்த கேகோல் பெவரேஜ் லிமிடெட் என்கின்ற கம்பெனி, மதுபான சாலை கம்பெனியானது தற்பொழுது திறப்பதற்காக அதன் முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு எதிராக அஞ்சூறுக்கு மேற்பட்ட மக்கள் அந்த இடத்திலே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த மக்கள் அந்த மதுபான சாலையை இல்லாமல் செய்வதற்காக இந்த cleansrilanka நிகழ்ச்சி திட்டத்தின் அடிப்படையிலே செய்கின்றார்கள். அவர்களுக்குரிய அந்த மக்களுக்குரிய ஒத்துழைப்பை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும்.
අපි ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව අලුතෙන් කිසිම මත්පැන් බලපත්‍රයක් දීලා නැහැ. දෙක, අපි ඔය ඔය ලබා දීලා තියෙන බලපත්‍ර බොහොමයක් මන්ත්‍රීවරුන් මිලදී ගැනීම සඳහා විශේෂයෙන්ම රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා අවසාන මාස ගණනාව තුළදී දුන්නු බලපත්‍ර තමයි ඔතනින් වැඩි ප්‍රමාණයක්. ඔක්කොම එහෙම නෙමෙයි, වැඩි ප්‍රමාණයක් එහෙම ඒවා අපි ඒවා මෙතන හැන්සාඩ්ගත කරලා තිබෙනවා. තුන්වෙනි කරුණ ගරු මන්ත්‍රීතුමනි, බලපත්‍රයක් නීත්‍යානුකූලව ලබා දුන්නට පස්සේ ඒක නීතිමය ලියවිල්ල. ඒක අපි දේශපාලන වශයෙන් අකමැති වුණාට ඒක අහෝසි කිරීම නීතිමය කටයුත්තක්.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையிலான துப்பாக்கிச் சூடுகளை தடுக்கும் நோக்கில் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்காக கொழும்பு நகரில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு போலீஸ் விசேட அதிரடி படையினரை அனுப்ப நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பதிவாகியுள்ளன. தற்போதைய சூழ்நிலையில் துப்பாக்கிச் சூடுகளை தடுப்பதற்கு உதவி தேவைப்படுவதாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்கு விசேட அதிரடி படையின் சிறிய குழுக்களை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இருப்பினும் போலீஸ் நிலையங்களுக்கு விசேட அதிரடி படையினரை அனுப்பப்படுவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்காவில் மீள்குடியேறுவதற்கு தகுதி பெற்ற ஆப்கானிஸ்தான் அகதிகளுக்கு எதிராக trump வெளியிட்டுள்ள தடையுத்தரவினால் மனிதாபிமான நெருக்கடி உருவாகலாம் என அச்சம் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் ஆப்கான் அகதிகள் அமெரிக்காவிற்குள் நுழைவதை தடுக்கும் உத்தரவில் ஜனாதிபதி டொனால்ட் trump கைச்சாத்திட்டுள்ளார். டொனால்ட் trump கைச்சாத்திட்டுள்ள உத்தரவு அமெரிக்காவினால் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் அமெரிக்காவில் நுழைவதை தடை செய்துள்ளது. இந்த உத்தரவின் மூலம் ஆப்கான் அகதிகளை அமெரிக்காவில் குடியமர்த்துவதை டொனால்ட் trump காலவரையறையின்றி இடைநிறுத்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். கோலாலம்பூர் பேயுமாஸ் ஓவல் மைதானத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற மலேசியாவுக்கு எதிரான ஐசிசி பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண ஏ குழு போட்டியில் இந்தியாவின் அறிமுக வீராங்கனை வைஷ்ணவி சர்மா கெட்ரிக்குடன் ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்ற இந்தியா பத்து விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. இடது கை சுழற்பந்து வீச்சாளரான வைஷ்ணவி சர்மா இந்த வருட பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியில் முதலாவது கெட்ரிக்கை பதிவு செய்து வரலாறு படைத்துள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் வரலாற்றில் பதிவான இரண்டாவது கெட்ரிக் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். Drarchuna எம்பியை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு. மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை இடைநிறுத்தினால் அது சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை தடுப்பதற்காக போலீஸ் நிலையங்களில் விசேட அதிரடிப்படையினர்.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.